வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன அறிவித்தல் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த சேனல் வந்து கனடாவில் இருக்கின்ற தமிழர்கள் வேலை தேடுவதற்கான ஒரு சேனல். ஆகவே நம்முடைய கனடிய வேலைவாய்ப்பு குழுவில் இணைகிறதுக்கு உங்களுடைய கனேடிய தொலைபேசி இலக்கங்களை மட்டும் பயன்படுத்துங்கள். ஏனைய நாட்டு தொலைபேசி இலக்கங்களை பயன்படுத்தாதீர்கள். அதே போல இந்த வேலைகளுக்கு வெளிநாடுகளிலிருந்து நீங்க அப்ளை பண்ணினா இதுக்கு பெருசா ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டாங்க. ஸோ வேறு நாடுகள்ல இருந்து இதை பாக்குறீங்க அப்படின்னு சொன்னா, ஒருவேளை கனடாவில் இருக்கிற உங்கள் உறவுகள் நண்பர்களுக்காக இந்த வீடியோ பாக்குறீங்கன்னா ஓகே, மற்றபடிக்கு இதை பார்த்து டைமை வேஸ்ட் பண்ண வேண்டாம். ஸோ கனடாவில் இருந்து நீங்க வேலை தேடுறீங்க அப்படின்னு சொன்னா இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்முடைய வாட்ஸ்அப் குழுவிலையும் இணைந்து கொள்ளுங்க. லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்லையும் முதலாவது கருத்துரையிலையும் இருக்கின்றது. நன்றி. வீடியோவுக்குள் செல்லலாம். இன்றைய நாளுக்கான முதலாவது வேகன்சி அப்டேட் வந்திருக்கின்றது. அது என்னன்னு சொன்னா, ஒரு இறைச்சி வெட்டுபவருக்கான வேலை வாய்ப்பு ஒன்று இருக்கின்றது. நனாய்மோ பிரிட்டிஷ் கொலம்பியாவில் தான் இந்த வேகன்சி அவைலபிளாக தற்போது இருக்கின்றது. நேர்களே, ஒரு மணித்தியாலத்திற்கு இருபத்தி மூன்று புள்ளி எட்டு ஐந்து டாலர் சம்பளமாக வழங்கப்படும். வாரத்திற்கு நாற்பது மணி நேர வேலை இருக்கின்றது. உங்களுக்கு ஒருவேளை எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை அப்படின்னு சொன்னா அவங்க ட்ரைனிங்கும் வழங்குவாங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த வேலையை பொறுத்த மட்டும் நேர்களே, இறைச்சியை பதப்படுத்துவதற்கு முன்பதாக அல்லது வெட்டுவதற்கு முன்பதாக சுத்தம் செய்ய வேண்டும். நீங்கள் வாடிக்கையாளர்களின் தேவைகளுக்கு ஏற்றது போல இறைச்சிகளை வெட்ட வேண்டும், பொதி செய்ய வேண்டும், எலும்புகளை அகற்ற வேண்டும், எடை போட வேண்டும். சோ இந்த வேலையை பொறுத்தவரையிலே கனடியன் ஒர்க் பெர்மிட் இல்லை அப்படின்னு சொன்னாலும் நீங்கள் கனடாவில் இருந்தால் இந்த வேலைக்கு அப்ளை பண்ணலாம். இதுக்கு அப்ளை பண்றதுக்கான இறுதி திகதி பார்த்தோமாக இருந்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஐந்தாம் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி, அதாவது இந்த மாதம் இருபத்தி மூன்றாம் தேதிக்கு முன்னதாக அப்ளை பண்ணுங்க. அப்ளை பண்ணுவதற்கான email address M R quality jobs at Outlook dot com. இந்த இமெயில் அட்ரஸ் ஊடாக அப்ளை பண்ணி கொள்ளுங்கள். தபால் மூலமாக கூட நீங்கள் அப்ளை பண்ணலாம். அந்த டீட்டெயில் எல்லாத்தையுமே வந்து நான் வந்து வாட்ஸ்அப் குரூப்ல அப்டேட் பண்றேன். ஸோ அதில் பார்த்துட்டுங்க. அதே போல என்னென்ன நிபந்தனைகள் இருக்குது அப்படின்றதெல்லாம் பார்த்துட்டு இந்த வேலைக்கு வந்து நீங்க அப்ளை பண்ண விரும்பினால் அப்ளை பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு வேகன்சி அப்டேட் சந்திப்போம். அது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இருக்கவும் வாட்ஸ்அப் குரூப்ல இணைந்திருக்கவும் மறந்துடாதீங்க. நன்றி.